காஞ்சிபுரத்தில் அம்மா பிறந்த நாளில் காஞ்சிபுரம் அரசு தலைமை மருத்துவமனையில் பிறந்த குழந்தைகளுக்கு அம்மா பேரவை சார்பில் முன்னாள் அமைச்சர் we. Somasundaram தங்க மோதிரம் அணிவித்தார். புரட்சி தலைவி தங்க தாரகை அம்மா அவர்களின் 77வது பிறந்த நாளை ஒட்டி காஞ்சிபுரம் மாவட்ட பேரவை சார்பில் மாவட்ட பேரவை செயலாளர் கே.யு.எஸ். சோமசுந்தரம் ஏற்பாட்டில் காஞ்சிபுரம் அரசு தலைமை மருத்துவமனையில் அம்மா பிறந்த தினத்தில் அன்று பிறந்த 8 குழந்தைகளுக்கு மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான we. Somasundaram தங்க மோதிரம் அணிவித்து குழந்தைகளுக்கு தேவையான பெட்டகத்தை வழங்கினார். உடன் கழக அமைப்பு செயலாளர் வாலாஜாபாத் பா. கணேசன், அனைத்துலக எம்.ஜி.ஆர் மன்ற இணை செயலாளர் காஞ்சி பன்னீர்செல்வம், கழக கைத்தறி பிரிவு துணை செயலாளர் யுவராஜ், மாவட்ட அவைத்தலைவர் குன்னவாக்கம் கிருஷ்ணமூர்த்தி, மாவட்ட பொருளாளர் வள்ளிநாயகம், மாவட்ட பாசறை செயலாளர் we. R. Manivannan, மாவட்ட மாணவரணி செயலாளர் திலக்குமார், மாவட்ட கைத்தறி பிரிவு செயலாளர் வில்வபதி, மாவட்ட வர்த்தக பிரிவு செயலாளர் எம். எம். மதன், பகுதி கழக செயலாளர்கள் பாலாஜி, ஜெயராஜ், ஒன்றிய கழக செயலாளர் தும்பவனம் ஜீவானந்தம், மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு துணை செயலாளர் பிரேம்நாத் சிங், மாவட்ட கைத்தறி பிரிவு இணைச் செயலாளர் கோபால், மாவட்ட இளைஞர் அணி இணை செயலாளர் தமின் அன்சாரி, மாவட்ட அம்மா பேரவை பொருளாளர் விஸ்வநாதன், நகர கைத்தறி பிரிவு செயலாளர் வாசு, மாவட்ட மகளிர் அணி இணைச் செயலாளர் நீலாவதி, மாமன்ற உறுப்பினர்கள் சிந்தன், வேலரசு, செவிலிமேடு பாஸ்கரன், வட்ட செயலாளர்கள் தேவதாஸ், அஸ்வின், டிசைனர் மணி, ஓரிக்கை பிரவீன் குமார், மகளிரணி திலகவதி, லட்சுமி, அம்ஜா, மாதவி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.